துலா ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களின் தொழில் நிலை எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகளை உடைய இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு துலா ராசியில் பிறந்தவர்களின் தொழில் அமைப்பு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். துலா ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வணிகம் மற்றும் தொழில் கண்ணோட்டத்தில் பார்த்தால் சற்று சிறப்பாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ஆண்டு துறையில் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் பொறியாளர்களுக்கு பதவி உயர்வுகள் வரலாம். தனியார் துறையில் உள்ள மேலாளர்கள் பதவி உயர்வு மற்றும் அதிகரித்த வருமானம் இரண்டையும் காணலாம். பணியிடத்தில் இவர்களின் திறமையான செயல்பாடு மேலதிகாரிகளால் அங்கீகரிக்கப்படலாம். சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. ஏப்ரலில் அரசு வேலை அல்லது பதவியில் இருப்பவர்கள் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழில் செய்பவர்கள் புதிய கிளைகளை தொடங்குவதன் மூலம் தொழிலை விரிவு செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். மென்பொருள் உருவாக்குநர்கள் வணிக நோக்கங்களுக்காக வெளிநாட்டு நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடலாம். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பெயர்ச்சி இவர்களின் சிந்தனை மற்றும் திட்டமிடல் திறனை மேம்படுத்தும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குருவின் பெயர்ச்சியும் சாதகமாக மாறும். இந்த எல்லா காரணங்களால் வணிகம் நன்றாக இருக்கும். மூத்தவர்களிடம் நல்ல வழிகாட்டுதலை பெறுவார்கள். சொந்த தொழில் தொடர்பாக கூட்டாளிகளின் முழு ஆதரவை பெறுவார்கள். கூட்டுத் தொழிலில் முன்னேற்றம் உண்டு. வேலை தேடிக்கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் திறமைக்கு ஏற்ப பதவி உயர்வு கிடைக்கும். நீண்ட காலமாக எதிர்பார்த்த இடமாற்றம் இனி சாத்தியமாகும். வியாபாரத்தில் போட்டியாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். இதனால் வியாபார முன்னேற்றத்திற்கான தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இடமாற்றம் மற்றும் விரிவாக்கம் தொடர்பான புதிய எண்ணங்கள் ஊக்குவிக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு புதிய உயர்வுகள் அடையும்படி கட்சியின் முக்கிய நபர்களிடமிருந்து அறிமுகம் மற்றும் ஆதரவு கிடைக்கும். எதிலும் முன்கோபம் இன்றி பொறுமையுடன் செயல்பட வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.